உதாரணமாக இந்த சென்னையிலே ஒரு மனிதன் மரணிக்கின்றான். அவன் மரணித்த பின்பு கியாமத் வரை அவன் அந்த கபரிலே அவன் இருப்பான். அவன் கியாமத் வரை அவன் அந்த கபரிலே இருந்த பின்பு கியாமத்துடைய நேரம் வரும், சூரு ஊதப்படும். நாம் எந்த ஊரிலே நாம் அடக்கமாக இருக்கின்றோமோ அந்த மண் பிளக்கும், அந்த பூமி இரண்டாக பிளக்கும். உதாரணமாக ஒரு மனிதன் இந்த எடப்பாளையத்திலே அவர் மரணமாகி விடுகிறார் என்று சொன்னால், கியாமத்துடைய நேரத்தில் அந்த சூர் ஊதப்படக்கூடிய நேரத்தில் எடப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அந்த கபரு இரண்டாக பிளக்கும். அந்த கபரு இரண்டாக பிளந்தவுடன் அந்த மனிதனுடைய அந்த ரூஹ் அந்த கபரில் இருந்து அவன் எழுப்பப்படுவான். அவன் எழுப்பப்பட்டு கியாமத்தை நோக்கி அவன் செல்வான். கியாமத் எங்க நடக்கும்? நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரஃபாவுடைய இடம். அந்த அரஃபாவுடைய இடம்தான் கியாமத்துடைய இடம். ஒரு மனிதன் ஒரு பிளைட்டில் அவன் இங்கிருந்து மக்காவுக்கு அவன் போவ அவன் போவதற்குள் அவன் அவன் மிக பலகீனமாகி விடுகின்றான். போவது பிளைட்டில், ஃபுல் ஏசியில் எல்லா விதமான உணவு ஏற்பாடுகள் அவனுக்கு செய்யப்படுகின்றது. அப்படி இருந்தும் நாம் ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ நாம் சென்றோம் என்று சொன்னால் நாம் பலகீனமாகி விடுகின்றோம். எல்லா விதமான வசதிகள் நமக்கு இருக்கும். ஆனால் கியாமத்துடைய நாளையில் ஒரு மனிதன் அந்த எடப்பாளையத்தில் இருந்து அவன் மக்காவை நோக்கி செல்ல வேண்டும். இந்த எடப்பாளையத்திற்கும் மக்காவுக்கும் மத்தியிலும் த்ரூ இடம் வரும். சூரியன் ஒரு ஜானுக்கு மேல் வரும். சூரியன் ஒரு ஜானுக்கு மேல் வரும். நாம் இந்த நாள் அந்த கியாமத்துடைய நாள் அந்த கியாமத்துடைய ஒரு மனிதன் கபரிலே அடக்கமாகி விட்டால் தன்னுடைய மனைவியையோ தன்னுடைய மக்களையோ யாரையுமோ அவன் அந்த கபரிலே அவன் சந்திக்க முடியாது. அதனால் தான் பொதுவாக யாரேனும் மரணித்து விட்டால் கியாமத்துடைய நாளையிலே நாம் சந்திக்கலாம் என்று அந்த ஜனாசா அந்த வீட்டை விட்டு கிளம்பக்கூடிய நேரத்தில் சொல்லப்படுகிறது. இப்பொழுது இந்த ஜனாசா அடக்கமாகி பல வருடங்கள் இந்த நம்முடைய ஊருடைய அந்த கபரிலே நாம் இருப்போம். சூறு ஊதப்படக்கூடிய நேரத்தில் அந்த கபரு பிளக்கப்படும். அந்த கபரிலிருந்து நாம் எழக்கூடிய நேரத்தில் நம்முடைய நன்மையுடைய மூட்டையும் தீமையுடைய மூட்டையும் இரண்டு சைடு இருக்கும். அந்த இரண்டு மூட்டையையும் நாம் நம்முடைய தோளிலே சுமந்து இங்கிருந்து நடந்து செல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர். கியாமத்துடைய நாள் எப்படிப்பட்ட நாள்? முழு உலகத்துடைய தண்ணீரை குடித்தாலும் தாகம் அடங்காது. எந்த விதமான நிழல்களும் அந்த கால அந்த நாளில் இருக்காது. அல்லாஹுடைய அரிசை தவிர, அல்லாஹுடைய அரிசுடைய நிழலை தவிர வேறு எந்த விதமான ஒரு நிழலும் அந்த கியாமத்திலே இருக்காது. சூரியன் ஒரு ஜானுக்கு மேல் வந்துவிடும்.
நாம் வறட்சியால் தாங்கும். நம்முடைய மனைவி மக்கள் யாருக்காக வேண்டி நாம் பாடுபட்டோமோ, யாருக்காக வேண்டி உழைத்தோமோ அவர்களெல்லாம் நம்மிடத்தில் இருந்து நம்முடைய நன்மையை பிடுங்குவதற்காக வேண்டி அந்த மைதானத்தில் காத்து கொண்டிருப்பார். அந்த கபரு பிளந்து நாம் வெளியே வரக்கூடிய நேரத்தில் அவர்கள் அந்த கபர்ஸ்தானில் அடக்கமானால் அவர்களும் அந்த கபரில் இருந்து பிளந்து வெளியே வருவார்கள். அந்த நேரத்தில் ஒரு கணவன் மனைவி அங்கு சந்திப்பார், ஒரு தாய் பிள்ளை அங்கு உடைய சந்திப்பு அங்கு ஏற்படும், ஒரு குழந்தை தகப்பனுடைய சந்திப்பு அங்கு ஏற்படும். அந்த நேரத்தில் நம்மிடத்தில் இருந்து ஏதேனும் நன்மையை அபகரித்து விடலாமா என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் நம்முடைய கொடுக்கல் வாங்கல்கள் சில மனஸ்தாபங்கள் இருந்தால் அவைகள் அனைத்தையுமே நீங்கள் மூத்தாவதற்கு முன்பு அதை சரி செய்து கொள்ளுங்கள். கியாமத்துடைய நாளில் யாரும் நமக்கு எந்த விதமான ஒரு உதவியும் செய்ய மாட்டார்கள். நம்முடைய மனைவி நம்முடைய நன்மையை வாங்க பார்ப்பார், நம்முடைய குழந்தை நம்முடைய நன்மையை வாங்க பார்ப்பார்கள். நம்முடைய நன்மையெல்லாம் நாம் கொடுத்து கடைசியாக நமக்கு தீமையின் மூட்டை இருக்கும். அந்த நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள், எங்களுடைய தீமையை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், எங்களுடைய தீமையை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று நம்முடைய குடும்பங்கள் நம்மை பார்த்து சொல்லும். கடைசியாக எல்லா விதமான தீமையுடைய மூட்டையுடன் நாம் நாம் மக்காவுக்கு செல்ல வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் பொதுவாக இங்கிருந்து ரெட்டில்ஸ் வரைக்கும் நம்மளால் நடக்க முடியுமா? நடக்க முடியாது. ஒரு குளிர்ந்த ஜூஸோ ஏதேனும் ஒரு தண்ணி நமக்கு வேண்டும், அல்லது ஒரு நிழல் வேண்டும். ஒரு காரிலே நாம் செல்கின்றோம், அந்த காரிலே ஒரு ஏசி ஒழுங்காக ஓடுகிறதா என்று நாம் பார்க்கின்றோம். ஒரு பைக்கிலே நாம் சிறிது தூரம் நாம் வியாபாரத்துக்காக வேண்டி சென்றாலே ஒரு இடத்தில் வண்டியை நிப்பாட்டி நாம் ஒரு ஜூஸை நாம் குடிக்கின்றோம். நாம் இங்கு இருந்து அரஃபா மக்காவை நோக்கி நாம் நம்முடைய மூட்டைகளை சுமந்து நாம் செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால்தான் அதிகமானவர்கள் அந்த ஜன்னத்துல் பக்கியிலேயே நாம் அடக்கமாகிவிட்டோம் என்று சொன்னால், அங்கிருந்து நாம் நபியுடனே நாம் அப்படியே நாம் அரஃபாவுக்கு நாம் சென்று விடலாம். ஏனென்று சொன்னால், நாயகம் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது அல்லாஹ்வுடைய தர்பாருக்கு செல்கின்றார்களோ அதற்கு பின்புதான் மற்ற மனிதர்களை அல்லாஹ் தஆலா எழுப்புவான். அதனால்தான் எத்தனையோ இறைநேசர்கள், எத்தனையோ சஹாபாக்கள் மானசீகமான ஒரு தொடர்பை நபியுடன் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இன்னொரு நாட்டுக்கு சென்று அவர்கள் வாழ்கின்றார்கள். காரணம், நபி அவர்கள் இல்லாத இந்த மதீனாவில் என்னால் இருக்க முடியாது, நபி அவர்கள் இல்லாத மதீனாவில் என்னால் இருக்க முடியாது என்று அவர்கள் அந்த மதீனாவை விட்டே சென்று விட்டார்கள்.
இன்றும் எத்தனையோ இறைநேசர்கள் அந்த மதீனாவுடைய மண்ணில் என்னால் பாத்ரூம் இருக்க முடியாது, அந்த மதீனாவுடைய மண்ணில் என்னால் ஏன் நபி நடந்த இடம், நபி நடந்த இடத்தில் எல்லா இடங்களும் வெளிச்சமாகவே இருக்கின்றது. நபி அவர்கள் ஒரு ஒட்டகத்தில் சென்றால் அந்த நபியுடைய அந்த வெளிச்சம் அந்த ஒட்டகத்தில் பட்டு அந்த ஒட்டகத்திலிருந்து அந்த பூமியிலே அந்த வெளிச்சம் இருக்கும். ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் கழித்து சில பார்வை உள்ளவர்கள், அதாவது இந்த பார்வைக்கு குருட்டு பார்வை என்று நாம் சொல்வோம், ஊனப்பார்வை, அகப்பார்வை என்ற ஒரு பார்வை இருக்கின்றது. அந்த பார்வையின் மூலமாக சில இறைநேசர்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் நபி அவர்கள் நடந்த இடத்தில் எல்லாம் இன்றும் அந்த ஒரு வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்கும். நபி வாழ்ந்த மதீனாவில் என்னால் இருக்க முடியாது என்று ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இன்னொரு நாட்டுக்கு செல்கின்றார்கள். மௌத்துடைய நேரம், அந்த மௌத்துடைய நேரத்தில் தன்னுடைய மனைவியிடத்திலே செல்கின்றார்கள். நான் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நான் மரணித்து விடுவேன். உடனே அவர்களுடைய மனைவி அழுகின்றார்கள். அவர்களுடைய அழுகையை பார்த்த ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கோபம் வருகின்றது. உனக்கு நாசம் உண்டாகட்டும், நீ ஏன் அழுகிறாய்? நான் மரணித்தால் தான் என்னுடைய நபியை நான் சந்திக்க முடியும். அல்லாஹ்வை சந்திப்பதை விட நபியை சந்திப்பதை அவர்கள் பிரியப்பட்டார்கள். நபி அவர்கள் சஹாபாக்கள் மீலாது கொண்டாடவில்லை என்று நாம் சொல்கின்றோம். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையே அவர்கள் மீலாதாக வாழ்ந்து காண்பித்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கின்றார்கள், நான் என்னுடைய சர்தார், என்னுடைய நபி, என்னுடைய அமீர், என்னுடைய ஷேக், அவரை நான் இன்னும் சிறிது நேரத்தில் நான் சந்திக்கப் போகிறேன், அவருடைய தர்பாருக்கு நான் செல்லப் போகிறேன். இந்த மரணம் வந்தால்தான் நான் அவருடைய தர்பாருக்கு செல்ல முடியும் என்று அவர்கள் தன்னுடைய மனைவியை பார்த்து சொன்னார். கண்ணியத்துக்குரிய கண்ணியத்துக்குரியவர்களே, ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு இறைநேசர்களும் நபியுடைய அந்த பொருளை பாதுகாத்து வைத்தார்கள். தன்னுடைய மரண நேரத்தில் தன்னுடைய குழந்தையிடத்திலே சொன்னார்கள், நான் மரணிக்கக்கூடிய நேரத்தில் இந்த பொருளையும் என்னுடைய கபரிலே சேர்த்து அடக்கிவிடுங்கள், ஏனென்றால் இதனுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் எங்களை மன்னித்து விடுவார். கண்ணியத்துக்குரியவரே, அப்படிப்பட்ட வாழ்ந்த அந்த சஹாபாக்கள், அந்த நபியுடைய அந்த தொடர்பு நமக்கு இல்லை என்று சொன்னால் நம்முடைய நிலைமை கேள்விக்குறியான ஒரு நிலைமைதான். கண்ணியத்துக்குரியவர்களே, கபரிலே கேட்கப்படக்கூடிய கேள்வியிலே மிக முக்கியமான ஒரு கேள்வி, மன் ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் யார் என்று கபரிலே கேட்கப்படும். மதீனாவிலே நபி அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். அவருடைய அந்த ரவுதா ஷரீஃபை காண்பிக்கப்படும். அங்கு நபி அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். கபரிலே இருக்கக்கூடிய மலக்குகள் கேட்பார்கள், யார் இந்த மனிதர் என்று. மன் ரப்புக்க, அவனுடைய ரப்பு யார் என்று கேள்வி கேட்கப்படும். இதிலே எல்லா மனிதர்களும் இதிலே தப்பித்து விடுவார்கள். யகூதி, அதே போல் கிறிஸ்டின், ஏனென்றால் அவர்களும் அல்லாஹ்வை நம்புகின்றார்கள். யகூதி அவர்களும் அல்லாஹ்வை நம்புகிறார்கள். ஆனால் கடைசியாக மன் ஹாதர் ரஜுல், யார் இந்த கேட்கக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு மனிதன் நபியை ஈமான் கொண்டானோ அந்த ஒரு மனிதனால் மட்டும்தான் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். அவன் கபரிலே அவன் நிம்மதி அடைய முடியும். ஒரு யகூதி இன்றைய காலகட்டத்தில் இஸ்ரேலை வாழக்கூடிய ஒரு மனிதன், அவன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வான், ஆனால் நபியை அவன் ஏற்றுக்கொள்ள வைத்திருப்பான், எல்லா விதமான அமல்களும் அவனும் செய்வான். ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது அவனுடைய கொள்கை. லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா கலீமுல்லாஹ், மூசாவை தான் அவர்கள் நபியாக ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அந்த கபரிலே அவர்களுக்கு எந்த விதமான பதிலும் அங்கு சொல்ல முடியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாயகர் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமான ஒரு முடி, அவருடைய அந்த தலைமுடி ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு ஹஜ்ஜத்துல் விதாவிலே நாயகர் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக ஒரு உரை அவர்கள் நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையிலே அவர்கள் சொல்கிறார்கள், அடுத்த அடுத்த வருடம் நான் உயிருடன் இருப்பானோ இல்லையோ என்று எனக்கு தெரியாது என்ற அடிப்படையில் அந்த அந்த பயான் அவர்கள் மக்களை சஹாபாக்களை பார்த்து பேசுகின்றார்கள். அந்த பயான் முடிந்த பின்பு தன்னுடைய முடிகளை அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு அதை கொடுக்கின்றார்கள் பரக்கத்திற்காக. அந்த முடியை வாங்கி ஹதீஸ் ஷரீஃபிலே வந்துள்ளது, ஒவ்வொருவருடைய குதிரையும் கோவேறு கழுதையும் எந்த திசையை நோக்கி இருந்ததோ அந்த திசையை நோக்கி அவர்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்காக வேண்டி அவர்கள் சென்றார்கள். அவ்வாறு அவர்கள் செல்லக்கூடிய நேரத்தில் நபியுடைய பொருளையும் அவர்கள் பாதுகாத்தார்கள். அந்த அடிப்படையில் வந்த நபிதான் அந்த புனிதமான அந்த பொருள்தான் நாயகர் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முபாரக்கான அந்த தலைமுடி. மதீனாவிலிருந்து அப்படியே அவர்கள் பக்தாதுக்கு சென்றார்கள். பின்பு பக்தாதிலிருந்து அவர்கள் தீனை பரப்புவதற்காக வேண்டி இந்தியாவை நோக்கி அவர்கள் வந்தார்கள். அவர்களிடத்தில் நாயகர் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த முபாரக்கான அந்த தலைமுடியை அவர்களிடத்தில் இருந்தது. அவருடைய அந்த பிச்சலங்கள், அவருடைய அடுத்தடுத்த ஜெனரேஷன்கள் அவர்கள் அதை பாதுகாத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அதனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பரக்கத்து தான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த தலைமுறை அல்லாஹ்வுடைய ஒரு மிகப்பெரிய கிருபையினால் நமக்கு கிடைத்தது. எத்தனையோ நபர்கள் அதை மறுக்கின்றார்கள். யார் யார் அதை மறுக்கின்றார்களோ அதனுடைய பலனை அவர்கள் கபரிலே மிக தெளிவாக அவர்கள் அதை பார்ப்பார்கள். கணித்துக்குரியவர்களே, ஒரு மனிதன் நபியை மறுத்தாலும் சரி, நபியுடைய பொருளை, நபி அவர்களுடைய புனிதமான அவர்களுடைய உபயோகித்த அந்த பொருளை மறுத்தாலும் இரண்டுக்கும் ஒரே சட்டம் தான். எனவே கணித்துக்குரியவர்களே, வாழக்கூடிய காலம் என்பது மிக குறைவான ஒரு காலம். இந்த மாதிரியான அந்த ரபியுல் அவ்வலிலே நாம் சுமார் ஐந்து கோடி சலவாத்துகளுடைய மஜ்லிஸை நாம் துவக்கி வைத்தோம். பல ஊர்களிலிருந்து பலவிதமான நபர்கள் சலவாத்துகளை ஓதினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், யார் யாரெல்லாம் இந்த சலவாத்தை ஓதினார்களோ இவைகள் அனைத்தும் நபியுடைய தர்பாருக்கு அது கொண்டு சேர்க்கப்படும். நபியுடைய தர்பாரிலே அந்த சலவாத்துடைய சத்தம் கேட்கும். எத்தனையோ நபர்கள் லட்சக்கணக்கிலே அவர்கள் சலவாத்துகள் ஓதினார்கள். அதனுடைய அந்த பலன் அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகத்திலும் சரி கபரிலும் சரி அவர்கள் மிக பரிபூர்ணமாக அதனுடைய பலனை அவர்கள் பார்ப்பார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் நாம் உலகத்தில் நமக்கு எத்தனையோ நண்பர்கள், ஒரு குடும்பம் எல்லாம் இருக்கும். எத்தனையோ பேர் பல விஷயங்களை எதிர்ப்பார்கள். ஆனால் கபரில் நாம் ஒருவர் மட்டும்தான் அந்த கபரிலே இருந்தாக வேண்டும். நாம் என்ன எதிர்த்தோமோ அதனுடைய பலனையும் அந்த கபரிலே நாம் அடைந்தே ஆக வேண்டும். நாம் எதனை ஆதரித்தோமோ, நபியின் மீது எந்த அளவு முஹப்பத்து வைத்தோமோ, நபியின் மீது எந்த அளவு நாம் அதிகமான சலவாத்துகளை நாம் ஓதினோமோ அதனுடைய அந்த பலனையும் அந்த கபரிலே நாம் அடைந்தே தீர்வோம். கணித்திற்குரியவர்களே, நேரம் மிக குறைவாக இருக்கின்றது. சுருக்கமாக ஒரு சம்பவத்தை சொல்கின்றேன். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா தாபூத் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பலகை பற்றி ஒரு ஒரு பாக்ஸ், தாபூத் என்பது ஒரு பாக்ஸ். அந்த பாக்ஸிலே அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஹஜ்ரத் மூசா நபி அவர்கள் வாழ்ந்த அந்த உடைகள், அவர்கள் உபயோகித்த அந்த அசாவுடைய கம்பு, இவ்வாறு பலவிதமான பொருட்கள் அந்த தாபூத் என்ற அந்த பெட்டியிலே இருந்தது. அதே போல் ஹஜ்ரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் உபயோகித்த அந்த பொருளும் அந்த பெட்டியிலே இருந்தது. அதை அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லக்கூடிய நேரத்தில் தஹ்மிலுஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் அதை சுமக்குகின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே அதை சொல்கின்றார். அன்றைய காலகட்டத்தில் ஏதேனும் சில போர்கள் நடைபெற்றால் அந்த பாக்ஸ் இதே மாதிரியான ஒரு பாக்ஸ், அந்த பாக்ஸை அந்த போரிலே அவர்கள் கொண்டு செல்வார்கள். கொண்டு சென்றால் உடனே அவர்களுக்கு அதனுடைய வெற்றி என்பது அங்கு கிடைக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு பாக்ஸை அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் சொல்கின்றார். நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை என்று சொன்னானோ அப்படிப்பட்ட நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனிதமான அந்த பொருளும், அது அவர்கள் போட்ட ஒரு ஜிப்பாவாக இருந்தாலும் சரி, அவர்கள் உபயோகித்த நிமிடத்திலேயே அதை நிமிடத்திலேயே அதை வைக்கப்பட்டால் அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவார், எனவேதான் அந்த துணியை நான் கேட்கிறேன் என்று ஹஜ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த சஹாபாக்களுடைய ஒவ்வொரு மூச்சும் நபி மீது முஹப்பத்தாக இருந்தது. அவர்களுடைய ஒவ்வொரு சிந்தனையும் நபியின் மீது முஹப்பத்தாக இருந்தது. அவருடைய ஒவ்வொரு பார்வையும் நபியின் மீது உள்ள முஹப்பத்துடைய பார்வையாக இருந்தது. எனவே அப்படிப்பட்ட சஹாபாக்களுக்கு மீலாது தேவையில்லை. ஏன்? அவருடைய வாழ்க்கை மீலாதாக இருந்தது, அவருடைய பார்வை மீலாதாக இருந்தது, அவருடைய செயல்பாடு மீலாதாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பலவிதமான ஹராமுக்கு மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு திரும்பினாலும் ஹராம், பொருளாதாரத்தை எடுத்தாலும் ஹராம், ரோட்டுக்கு சென்று ஒரு பார்வையை பார்த்தாலும் ஹராம், போனை பார்த்தாலும் ஹராம். இப்படிப்பட்ட இந்த ஹராமான ஒரு சூழ்நிலையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், இப்படிப்பட்ட இந்த மீலாது நபியான இந்த நேரத்தில் அவர்கள் மீது அதிகமான ஸலவாத்துகள், அதிகமான அவர்களுடைய அந்த புகழ்மாலை அதிகமாக நாம் பாடக்கூடிய நேரத்தில், அதிகமான ஸலவாத்துகளை நாம் சொல்லக்கூடிய நேரத்தில்.